நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குறும்புகள் அதிகமாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அது கடைக்குட்டி மாதிரி, காலச்சக்கரத்துக்கே வந்து கடைக்குட்டி ரேவதி நட்சத்திரம். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறும்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் ரொம்ப அன்பானவங்க, பண்பானவங்க, பெரியவர்களை வந்து மதிக்கக்கூடியவங்களாக இருந்து இருப்பாங்க. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னபடி டக்குன்னு கேட்க மாட்டாங்க. தான் பட்டு புரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து அனுபவிப்பாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து தான் நினச்சது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அமர்ந்து செய்யக்கூடியவங்க. இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா புதனோட நட்சத்திரமாக இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சிறந்த அமைப்பு வந்து 12ஆம் இடத்துலேருந்து காலச்சக்கரத்துலேருந்து கொடுக்குறதுனால ரொம்ப ரொம்ப சிறந்த அமைப்பாக வந்து செயல்பட்டுருக்குது. சரிங்களா? So this prediction is coming to the English. When they are born in this Revathi Nakshatra, they are saying coincidence. Coincidence meaning is each one is connected to same cover. Coincidence, தற்செயல். சரிங்களா? தற்செயலான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து நடக்கிறதுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. If you born in this coincidence, you will be good person, wealthy, good and intelligent and earn money in fair ways. நல்ல முறையில் வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதனாக வந்து வலம் வருவீங்க. குட் பர்சன், நல்ல மனிதனாக இருப்பீங்க. நல்லா ஓரளவுக்கு சம்பாத்தியத்தோடு இருப்பீங்க. நல்லா அது போக இருந்தீங்கன்னா நல்ல அறிவோடு இருப்பீங்க. சரிங்களா? ஏர்ன் பண்ணுற மணி கூட வந்து பார்த்திங்கன்னா நேர்மையானதாக இருக்கும். இதுதான் வந்து மீனராசியில் கூட ரேவதி நட்சத்திரத்துடைய குணம். You are serving and respecting the elderly and the parents in your age. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சேவை செய்யணும், இல்லை எதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்க உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு, எல்டராக உங்களுக்கு மூத்தவங்களாக இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே. If you are born in this nakshatra, you have to perform the prayer. நீங்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும், ப்ரேயர் பண்ணணும். When you reach the age of 17, 21 and 24, you can have good luck. எப்போ வந்து உங்களுடைய ஏஜ் வந்து 17, 21 அண்ட் 24 அப்படிலாம் ஆகுதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. ஒரு நல்ல விஷயம் அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் ரேவதி நட்சத்திரத்தோடது. So Revathi Nakshatra people is one of the good people. They have a very more intelligent and they have good knowledgeable person also. So Revathi Nakshatra people is enjoyable. This Revathi Nakshatra is one of the last nakshatra in the Kala Chakras. The Revathi Nakshatra is 27th nakshatra, but the nakshatra is totally was 28. The one nakshatra is suddenly up and down is gone. So they are not Abhijit nakshatra, not connected to this nakshatra list, because that is more than millisecond space that blinking, blinking, blinking. So that were mostly used powerful stay in the 2.5 days. This nakshatra is called the nakshatram. That nakshatra one is coming to in your hand. That is the Revathi Nakshatra. So this Revathi Nakshatra is one of the beautiful one. So many many thanks for watching this video. We will talk later. If you like to My YouTube channel, share it and subscribe it. And other world peoples also, I will explain in the next level in the English, very good one. So you also know the spirituality and all astrology, Vastu and everything is you consultant in the English to direct speaking. So be patient. 1 or 1 month or 1.5 month I will be speak very clearly and some grammatic inside insert also. Okay, no problem. Thank you for giving this opportunity for me. Thank you very much. If you feel free, anytime call me. If I have busy, I will attend the call. Next time I busy, you don't call some of times. The same thing is coming to all the Revathi Nakshatra peoples. Okay, thank you very much. Revathi நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பல விதமான நல்ல குணம்லாம் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப குறும்பு பண்ணக்கூடியவங்களாலாம் இருப்பாங்க சிறு வயதில். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா திறமைசாலிகள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் பல விஷயங்களை பேசுறதுக்கு நான் காத்திருக்கிறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கால் பண்ணலாம். எனக்கு நேரம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுவேன். இல்லைன்னா வேலை இருக்கீங்கன்னு சொல்லிடுவேன். ஓகேங்களா? So thanks for வாட்சிங் this video. Bye, take care all everybody. I will move and I will come next week very energetic. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Thank you very much. Bye.